Hello friends, welcome back to my channel. காலையிலே வேலை கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப அதிகம். என்னென்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவனிஸ்க்கு முன்னாடி ஒரு ஜமையா ஒன்று இருக்குது, அங்கே ஆஃபர் இருக்குது, அங்கே போகுமார் அப்படின்னாங்க. இது ஏதோ ஒரு ஆஃபீஸருங்கெல்லாம் போய் பொருள் வாங்கின்னு வர இடம்னு நினைக்கிறேன். அது சைடில் போடுற அந்த இடம் எங்கன்னு. அங்கே போயிட்டு பொருள் வாங்கின்னு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் கொடுத்துட்டு ஒரு காரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் குளித்தேன். குளிச்சுட்டு இப்போ எங்கே போயிருந்தீங்கன்னா பசங்களோட துணி வந்து லேண்ட்ரியில் இருக்குது. லேண்ட்ரியில் ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்ட்டு பார்த்துன்னு வர போயின்னு இருக்கேன். போயிட்டு தான் போய் சாப்பிட்ணும். சாப்பாடு எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க, குபுசும் முட்டை பொடி மாதம் சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் ஸ்கூல் டியூட்டி வேலை கொஞ்சம் அதிகமாக வந்துனே தான் இருக்கும். துணி ரெடியாக இருந்துச்சு, வாங்கிட்டேன். ரெண்டு தினார் இரநூத்தி ஐம்பது ஃபில்ஸ். இந்த பின்னாடி தெரியுது பாருங்கள் ஒரு செடி, ஒரு மரம். இந்த மரம் வந்து இலந்த பழம் செடி. சரி, நான் தான் பார்த்துட்டு இது என்னடா பழம் அதிகமாக இருக்குது, இலந்த பழம் மாரி இருக்குதுன்னு சொல்லிட்டு பறித்து சாப்பிட்டேன். அப்புறம் இங்கே பக்கத்தில் வேலை செய்கிறவங்களாம் சாப்பிட்லாமான்னு கேட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சொன்னேன். பறித்து சாப்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்க்குறேன் கிளையெல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க. ஏன் தான் இதுமாரி பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம ஊரில் தான் அந்த காடுங்களில் இதுமாரி பண்ணுறாங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட இதுமாரி செடி மரத்தை உடச்சி நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ கூங்கா இருந்துச்சு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது. இன்றைக்கி வந்து பார்க்குறேன் களையெல்லாம் உடச்சி நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க. ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்திருக்காங்க. காரில் உக்காரலான்னு பார்த்தா வெயில் அடிக்குது. கடை உள்ள போய் எதனா சுற்றி பார்க்கலான்னு பார்த்தா கடையே மூடி இருக்குது. இங்கே உக்காரவும் இடம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் அப்படியே நடந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் போய் காரில் தான் உக்காரணும் போல் தெரியுது. இங்கே பின்னாடி வந்து இந்த கடை இருந்துச்சு, இந்த பெஸ்ட்டுன்னு ஒரு மொபைல் ஷாப் கடை இருந்துச்சுல்ல, அந்த கடை இருக்கும். பார்த்தா எல்லாம் காலி பண்ணிட்டுக்கிறாங்க போல் தெரியுது. பார்க்கலாம். காலையிலே அப்படியே ஒரு கேராக மயக்கம் வர மாதிரி இருக்குது. மணி பன்னெண்டு தான் ஆகுது. அதுக்குள்ளே ஸ்கூலுக்கு போக குமார் அப்படின்னு இட்டுன்னு வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக ஸ்கூலுக்கு வந்துட்டோம். ஒருவேளை எல்லா பசங்களும் இட்டுன்னு போகிறாங்களா இல்லை சின்ன பையனை மட்டும் இட்டுன்னு வராங்களான்னு தெரியல. எல்லா பசங்களுக்குன்னா மூணு பசங்களுக்கு வந்து ஒன்றரை மணிக்கு, ஒரு பையனுக்கு வந்து ஒன்று ஐம்பதுக்கு, இன்னொரு பையனுக்கு வந்து ரெண்டே காலுக்கு. டைமிங் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். இப்போ மொத்தமாக இட்டுன்னு வராங்களா இல்லை ஒரு பையனை மட்டும் இட்டுன்னு வராங்களான்னு தெரியல, பார்ப்போம். இங்கே மொத்தமாக இட்டுன்னு வந்துட்டாலும் ஒன்று ஐம்பதுக்கு போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற பெரிய பையனை இட்டுன்னு வரணும்.
சும்மா வாக்கிங் போய் நடந்துங்கன்னே அந்த பழம் பேச்சு சாப்பிட்டுன்னு இருக்கேன். அந்த செடி யாருக்கும் காட்டாமல் இருந்திருந்தாலே மரம் நல்லா இருந்திருக்கும், நல்லா அதிகம் பழம் இருந்திருக்கும் போல் தெரியுது. அது இங்கே இருக்கிறவங்க அந்த இந்திக்காரங்க பார்த்து ஃபுல்லு உடச்சி நாஸ்தி பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுறது, அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. பழத்தோட டேஸ்ட் நல்லா இருக்கிறதால நாஸ்தி பண்ணுறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நடந்து நின்றுட்டு போகலாம். ஏன்னா இன்றைக்கி முதல் நாள் ஸ்கூலில் ஆரம்பிச்சிருக்கவே பசங்க கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்காங்க. இவ்வளோ நாள் சுற்றி நின்றுட்டு இன்றைக்கி முதல் நாள் போய் வந்தாங்க இல்லையா ஸ்கூலுக்கு, அதால் வந்து பசங்க ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்காங்க. பெருக்கி ஜோப்பில் போட்டுன்னு வந்துட்டேன்.
لا تشتركون
இது அவன் வந்து என்ன வார்த்தை பேசிட்டு பாருங்க.
بدون like ولا subscribe.
நம்ம தான் இந்த வெளிநாட்டிலே இந்த சீசன் இருக்குதுன்னா நம்ம ஊர்லேயும் இந்த சீசன் இருக்குன்னு தானே. இப்போ எங்கள் ஊர் காட்டெல்லாம் செம பழம் கிடைக்கும், எக்கச்சக்கமான செடி தெரியும். ஆனால் பசங்க போய் பெருகிறானுங்களா நான் சா என்னன்னு தெரியல. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னா, இந்த கொட்டையை உடச்சி அதுக்குள்ள ஒரு பருப்பு மாரி இருக்கும், அதை எடுத்து சாப்பிடுவோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே உக்காந்து உடைக்க முடியாது. அது கிடைச்ச வரைக்கும் பழம் வரைக்கும் அடித்து சாப்பிடுவோம். வெளியே எட்டுன்னு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு டெய்லர் கடைக்கு போயிட்டு துணி கொடுத்துட்டு வீட்டுக்கிட்ட போயிட்டோம். அதுக்கப்புறம் சாரி சாரி குமார், அவதார் இட்டுன்னு போ, மறந்துட்டேன் அப்படின்னாங்க. அவதார் பக்கத்தில் வந்து அந்த கடைக்கு வராமல் திருப்பி வீட்டுக்கு போய் திருப்பி வரோம். என்ன ஞாபகம் எங்கே வச்சுன்னுக்கிறாங்கன்னே தெரில. நம்மளுக்கும் வர இந்த வண்டி வர கோளாறு பண்ணுது காரு. என்னென்னா அந்த பேட்ரி சொல்லியிருப்போம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோவில், பேட்ரி லோ ஆச்சு போல் தெரியுது, வண்டி ஷார்ட்டாகவே திணறுது, அப்படியே ஷட்டவுன் ஆஃப் ஆகி அதுக்கப்புறம் ஷார்ட் ஆகுது அப்படின்னு. அதே சிக்கல் தான். காரு வேறு ஏழரை கூட்டுது. இது சொன்னால் வர கத்துவார், ஏழு மாதம் தானே ஆகுது அப்படின்னு. அது என்ன ப்ராப்ளம்னே தெரியல. ஏழு மாதம்தான் ஒரு பேட்ரி வருது, இல்லை எட்டு மாதம்தான் வருது. இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாரண்டி க்ளீன் பண்ணால் பேட்ரி மாற்றிடலாம். ஆனால் என்னன்னு தெரியல. உங்கள் எல்லாருக்கும் ஒரு டேப்லெட் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். டீயில் போட்டு கொடுக்குற சுகர் டேப்லெட். இதில் ஆயிரத்தி இரநூறு டேப்லெட்ஸ் இருக்குது இந்த சின்ன டப்பாவில். இது சும்மா ஒன்று ரெண்டு தான் வரும் கொலரிஸ். அதாவது ஒரு ஒரு சுகர் போட்டாலே சுகர் வந்து எக்கச்சக்கமாக வரும். எப்படி சொல்கிறது, இது எதுக்கு வேணும்னு சொன்னாங்கன்னு தெரில. இது எவ்வளோன்னா மூணு தினார். இப்போ இதான் போய் ஃபார்மசியில் வாங்கிட்டு வந்தேன். இது கொடுத்துட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். சாப்பாடு என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம். சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா அந்த சாப்பாடே சாப்பிடுவோம். சாப்பாடு நல்லா இல்லைன்னா நான் கடையில் போய் நான் சாப்பிட்டு தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.